zee tamil தொலைக்காட்சியின் சரிகமப போட்டியில் கலந்து கொண்டு பாடி வரும் இலங்கை பாடகரான vijay loshan பாடிய பாடல் மீண்டும் இலங்கை பாடகர்கள் தொடர்பில் பெரும் திருப்பத்தை கொண்டு வந்துள்ளது. சரிகமபாவின் இன்றைய எபிசோட்டில் உள்ளத்தை அள்ளித்தா திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடகர் மனோ பாடிய அழகிய லைலா பாடலையே vijay loshan மிகவும் சிறப்பாக பாடியுள்ளார். ஆரம்பத்திலிருந்தே சிறப்பான திறமையினை வெளிப்படுத்தி வந்த vijay loshan அவள் உலக அழகி என்ற பாடலை பாடி போட்டிக்கு தெரிவாகியிருந்தார். அதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்த சுற்றுகளிலும் பாடகர் karthik பாடிய பாடல்களை பாடி சரிகமப ரசிகர் மனதில் பெரிதும் இடம் பிடித்துக் கொண்டார். இதனால் இரு போட்டிகளில் தொடர்ச்சியாக கோல்டன் சவர் விருதும் வாங்கிக் கொண்டார். கஜினி திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடகர் karthik பாடிய பாடலான ஒரு மாலை இளவெயில் நேரம் என்ற பாடலை பாடிய போது பாடகர் கார்த்திக்கால் மேடையில் வைத்து பெரிதும் கொண்டாடப்பட்டு அவருக்கு கோல்டன் சவர் விருதும் வழங்கப்பட்டது. அது மட்டுமன்றி முக்காலா முக்காபுல்லா பாடலையும் மிக தரமாக பாடி கோல்டன் சவர் விருதினை தட்டிச் சென்றார். நடுவர் வரிசையில் உள்ள பாடகர் srinivas ஒருமுறை விஜய் லோசனை பாராட்டுகின்ற போது நீ இறுதிப் போட்டி வரை தெரிவாகுவாய் என்று நம்பிக்கை இருக்கு என்று கூறியிருந்தார். இவ்வாறு தொடர்ச்சியாக புகழப்பட்டு வந்த விஜய் லோசனின் பாடல்கள் கடந்த சில வாரங்களாக கோல்டன் சவர் வாங்கும் அளவுக்கு மிக சிறப்பாக அமையவில்லை. இதனிடையே ஒருமுறை போட்டியிலிருந்து விலக்கப்படும் அபாய கட்டத்திற்கும் வந்தார். எவ்வாறாயினும் தொடர்ந்து வந்த சுற்றுக்களில் கஷ்டப்பட்டு தனித்திறமையினை காட்டி வந்து அபாய கட்டத்திலிருந்து விலகிச் சென்றார். இந்த நிலையிலேயே இவ்வாறு எபிசோட்டில் அழகிய லைலா பாடலை பாடி நடுவர்களினதும் பயிற்றுவிப்பாளர்களினதும் பார்வையாளர்களினதும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளார். இந்த சம்பவம் இலங்கையில் சரிகமப தொடர்பில் மீண்டும் பேசுபொருளாகியுள்ளது. இதேவேளை இலங்கையிலிருந்து சென்ற மற்றொரு போட்டியாளரான பதுளை மாவட்டத்தை சேர்ந்த இந்திரஜித் கடந்த வாரத்திற்கு முந்தைய வாரம் போட்டியிலிருந்து விலக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள உண்மை சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.